சென்னை அடுத்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் 9 கோடி ரூபாய் மதிப்பிலான வெள்ளிக்கட்டிகள் திருடுபோன வழக்கு தொடர்பாக தற்பொழுது அந்த வெள்ளிக்கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் சந்திரசேகர் வழங்க கேட்கலாம். சந்திரசேகர், இந்த வெள்ளிக்கட்டிகளை திருடு போனதுக்கு தொடர்பாக தற்பொழுது அந்த வெள்ளிக்கட்டிகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. யார் யாரெல்லாம் இந்த திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளனர்? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னை ஸ்ரீபெரும்புதூரை சேர்ந்த தனியார் ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனம் ஒன்று லண்டனிலிருந்து 2 கண்டெய்னர் மூலம் சுமார் 39 டன் வெள்ளிக்கட்டிகளை இறக்குமதி செய்தது. 2 கண்டெய்னர் மூலம் வந்த வெள்ளிக்கட்டிகளை துறைமுகத்திலிருந்து லாரிகள் மூலம் தங்களது வேர்ஹவுஸ் நிறுவனத்துக்கு கொண்டு சென்று தனியார் நிறுவனம் ஆய்வு செய்தது. 20 டன் எடை கொண்ட வெள்ளிக்கட்டிகள் வந்த கண்டெய்னர் பெட்டி சரியாக இருந்த நிலையில் 19 டன் எடை கொண்ட வெள்ளிக்கட்டிகள் வந்த கண்டெய்னர் பெட்டியில் எடை குறைவாக இருந்தது தெரிய வந்தது. தொடர் ஆய்வில் சுமார் 9 கோடி ரூபாய் மதிப்பிலான 922 கிலோ எடை கொண்ட 30 வெள்ளிக்கட்டிகள் மாயமானது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து கண்டெய்னரில் பொருத்தப்பட்டிருந்த GPS கருவியை தனியார் நிறுவன அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அதானி துறைமுகத்திலிருந்து சரக்குகளை வெளியே அனுப்புவதற்கு முன்பாக கண்டெய்னர் பெட்டி திறக்கப்பட்டிருந்தது உறுதியானது. இதனைத் தொடர்ந்து தனியார் நிறுவனத்தின் மேலாளர் இது தொடர்பாக காட்டூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் காட்டூர் போலீசார் திருட்டு வழக்கு பதிவு செய்து விசாரணை ஈடுபட்டனர். இந்த திருட்டில் தொடர்புடைய நவீன்குமார், ஆகாஷ், அவினாஷ், தேசிங்கு, குணசீலன், சந்தோஷ், வெங்கடேஷ், முகமது, சண்முகவேல் ஆகிய 9 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவர்களிடம் இருந்து காணாமல் போன வெள்ளிக்கட்டிகளில் இருந்து சுமார் 5 கோடி மதிப்பிலான 510 கிலோ எடை கொண்ட 17 வெள்ளிக்கட்டிகள் 40 லட்சம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டன. எஞ்சிய வெள்ளிக்கட்டிகளை பறிமுதல் செய்வது குறித்து மேலும் சிலரை பிடித்து காட்டூர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி சந்திரசேகர்.